வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிறுவனை தூக்கிச் செல்ல முயன்ற ராட்சச பருந்து, அச்சத்தில் பிரதேச மக்கள். யாழில் சுற்றி வளைக்கப்பட்ட சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி நிலையம். இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். யாழில் இராணுவ முகாமில் லட்சக்கணக்கில் மின் கட்டணம் வெளியேறிய படையினர். யாழில் 11 மாணவிகளை அடித்து துன்புறுத்திய அருட்சகோதரி நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு தங்கம் இறக்குமதி விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. மின்கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். இஸ்ரேலின் ஏவுகணை மீது எழுதப்பட்ட வாசகம் எழுந்துள்ள சர்ச்சை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பொலனறுவ பிரதேசத்தில் ராட்சச பருந்து ஒன்று முற்றத்தில் விளையாடி கொண்டிருந்த சிறுவனை தூக்கிச் செல்ல முயன்ற சம்பவம் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த ராட்சச பருந்தால் பிரதேச மக்கள் மிகவும் அச்சத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முற்றத்தில் விளையாடி கொண்டிருந்த சிறுவனை திடீரென பருந்து தூக்கிச் செல்ல முற்பட்டுள்ளது. இதன்போது குறித்த சம்பவத்தை கண்ட தந்தை கூக்குரலிட்டதை அடுத்து பருந்து சிறுவனை போட்டுவிட்டு சென்றுள்ளது. இதனை அடுத்து பருந்து தூக்கியதால் காயமடைந்த சிறுவன் பொலனறுவ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். எனினும் இதுவரை அச்சத்திலிருந்து மீளவில்லை என பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த பருந்தை விரட்ட வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதேசவாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் அச்சுவேலி போலீசாரால் 250 லிட்டர் கோடா மற்றும் 15 லிட்டர் கசிப்பு என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. அச்சுவேலி வாகையடி பகுதியிலுள்ள வீடொன்றுள் நேற்று மாலை கசிப்பு உற்பத்தி இடம்பெறுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றது. இதனை அடுத்து அச்சுவேலி உதவி போலீஸ் பொறுப்பதிகாரியும் குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரியுமான போலீஸ் பரிசோதகர் பாலசூரிய தலைமையிலான போலீஸ் கான்ஸ்டாபிள்களான ஆனந்த்ராஜ், இந்திக்க விதுஷன், சமக்தா ஆகியோரின் சுற்றி வளைப்பில் குறித்த கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகையிடப்பட்டது. இதன்போது கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்திய அடுப்பு, கொள்கலன்கள் உள்ளிட்ட பொருட்களும் கைப்பற்றப்பட்டதோடு கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் வாகையடி பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குளியாப்பிட்டிய பொது சுகாதார பரிசோதகர் அலுவலகத்தினால் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட சுகாதார பரிசோதனையில் குளியாப்பிட்டியில் உள்ள இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து நிலையத்தில் உள்ள சாரதிகள் உட்பட இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் உயர் இரத்த அழுத்தத்திற்கு ஆளாகி அதிக ஆபத்தில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது.
அதிகாரிகளின் கூற்றுப்படி பரிசோதனைக்குட்படுத்தப்பட்ட அனைத்து இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களும் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அவர்கள் இருதய நோய்களுக்கு ஆளாக நேரிடும். இந்த கண்டுபிடிப்புகளுக்கு பதிலளிக்கும் வகையில் அப்பகுதியில் அனைத்து இலங்கை போக்குவரத்து ஊழியர்களுக்கும் மற்றும் தனியார் பேருந்து நடத்துனர்களுக்கும் முறையான மருத்துவ பரிசோதனைகளை வழங்குவதற்காக விரைவில் மருத்துவ கிளினிக்கை நடாத்த அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். இந்த செயலூக்கமான அணுகுமுறை அடையாளம் காணப்பட்ட உயர் ஆபத்து குழுவின் உடல்நல கவலைகளை நிவர்த்தி செய்வதையும் சமூகத்தில் ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என தெரியவந்துள்ளது. யாழில் சுமார் 4,50,000 ரூபாய் செலுத்த வேண்டிய மின்சார கட்டணத்தை செலுத்தாது இராணுவத்தினர் முகாமை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மானிப்பாய் கிரீன் வைத்தியசாலையின் ஒரு பகுதியில் அமைந்திருந்த இராணுவத்தினர் முகாமிலிருந்த படையினரே இவ்வாறு வெளியேறியுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சுமார் 4 ஆண்டு காலமாக முகாமிற்கு வழங்கப்பட்ட மின்சாரத்திற்கான கட்டணத்தை செலுத்தாத நிலையில் நிலுவையாக 4,50,000 ரூபாய் இருந்த வேளை முகாமை விட்டு இவர்கள் வெளியேறியுள்ளனர். வைத்தியசாலை தென்னிந்திய திருச்சபையின் ஆளுகைக்குட்பட்டதென்பதனால் அது தொடர்பில் தென்னிந்திய திருச்சபையின் பேராயர் பத்மதயாளன் ஆண்டகையை கேட்டபோது இராணுவத்தினர் குறித்த கட்டடத் தொகுதியில் தங்கியிருந்தனர். அந்த காலப்பகுதியில் முகாமின் மின் கட்டணமாக 4,50,000 ரூபாய் நிலுவை செலுத்தப்படாமல் உள்ளது. இந்த தொகையை இராணுவமே செலுத்த வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறையில் மாணவிகளை அடித்து துன்புறுத்திய அருட்சகோதரிக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையின் போதே இவ்வாறு பிணை வழங்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவிகள் விடுதியின் பொறுப்பதிகாரியான அருட்சகோதரி மாணவர்களை துன்புறுத்தியதாக 11 மாணவிகள் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்திருந்தனர். இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் அருட்சகோதரியினை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை பிணையில் விடுவிக்கப்பட்டார். சட்டவிரோதமான முறையில் தங்கத்தை இலங்கைக்கு இறக்குமதி செய்து பல நிறுவனங்களுக்கு 1243 மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக நிதி இராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். அத்தோடு சட்டவிரோதமான முறையில் தங்கத்தை இறக்குமதி செய்த 5 நிறுவனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதில் ஒரு நிறுவனத்திற்கு 179 மில்லியன் ரூபாய் அபராதம் செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளதுடன் இனிமேல் தங்க இறக்குமதியை மேற்கொள்ளும் அனைத்து உரிமம் பெற்ற நிறுவனங்களுக்கும் இந்த சட்டவிரோத செயல்களிலிருந்து விடுபட வேண்டும் என அவர் எச்சரித்துள்ளார். தங்கத்தை நேரடியாக இறக்குமதி செய்யாமல் மூன்றாம் தரப்பினரிடமிருந்து வாங்கும் தங்கத்திற்கு உற்பத்தி அறிக்கைகளை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் அபராதம் விதிக்கும் என்றும் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் தங்கம் தொடர்பான சம்பவங்களை கருத்தில் கொண்டு தங்கம் கடத்தலை தடுக்கும் நோக்கில் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைக்கமைய தங்கம் இறக்குமதிக்கு அடையாளம் காணப்பட்ட கட்டுப்பாடுகளை விதித்து கடந்த வருடம் மார்ச் மாதம் அசாதாரண வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மின்சார கட்டணத்தை 10 முதல் 20% வரை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் தனுஷ்க பராக்கிரம தெரிவித்துள்ளார். இதேவேளை மின்சார சபையை மறுசீரமைத்தால் மின்சாரம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டின் போதே தனுஷ்க பராக்கிரமசிங்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த வருடத்தின் இரண்டாவது மின் கட்டண திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பிரேரணையை ஜூலை 1ஆம் தேதி மின்சார சபை மற்றும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் அங்கு கணிசமான மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்பதாகவும் அவர் வலியுறுத்தினார். நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டுள்ள மின்சார சபை மறுசீரமைப்பு சட்டத்தின் மூலம் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வெளிநாட்டு நிறுவனங்களின் தேவைக்கேற்ப மின்சார சபையின் தற்போதைய நிர்வாகம் ஏற்கனவே செயற்பட்டு வருவதாகவும் தனுஷ்க பராக்கிரமசிங்க சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது. israel சென்றுள்ள அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் நிக்கி ஹாலே அந்த நாட்டு இராணுவ ஏவுகணை ஒன்றில் எழுதிய வாசகம் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த ஏவுகணையில் அவர்கள் கதையை முடித்து விடுங்கள் என அவர் எழுதும் புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. israel இராணுவம் ஹமாஸ் படையினரிடையே கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் காசா பகுதியில் போர் இடம்பெற்று வருகின்றது. இதனை அடுத்து பலஸ்தீனியர்கள் மீது தொடர் குண்டு வீசி தாக்குதல் நடாத்தி வருகிறது israel இராணுவம். இதுவரை 36,000 பலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளனர். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளராக குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த நிக்கி 53 போட்டியிடுகின்றார். இவர் சமீபத்தில் israel சென்றிருந்த நிலையில் அங்கு இராணுவ தளபாடங்களை பார்வையிட்டு அங்குள்ள ஏவுகணையொன்றில் அவர்கள் கதையை முடித்து விடுங்கள் என இஸ்ரேலுக்கு ஆதரவாக குறிப்பு எழுதி கையெழுத்திட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.